ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஏப்ரல் 12, 2025. சுவாமி வழங்கும் இன்றைய அருளமுதம். கால்நடைகள் போன்ற விலங்குகள் மற்றும் பறவைகள் தங்களுடைய பிறவி குணங்களை மாற்றிக்கொள்ள முடியாது. உதாரணமாக, சிங்கம் ஒரு கொடிய விலங்காகத்தான் பிறந்துள்ளது. அது ஒரு கொடிய விலங்காகவே வாழ்ந்து மடிகிறது. பூனை எலிகளை பிடித்து கொல்லும் குணத்துடன் பிறக்கிறது. இந்த குணங்களுடனேயே அது வாழ்கிறது. அவை எவ்வளவு முயன்றாலும் இந்த விலங்குகள் தங்களது மோசமான மற்றும் கொடிய குணங்களை மாற்றிக்கொள்ள முடியாது. ஒரு பூனையை திருத்தும் முயற்சியாக நீங்கள் அதை ஒரு நாற்காலியில் உட்கார வைத்து அதற்கு பால், தயிர் போன்ற சாத்விகமான உணவை கொடுக்கலாம். ஆனால் ஒரு எலியை கண்டவுடனேயே அதை கொல்வதற்கு பாய்ந்து விடும். கொடிய குணங்களுடன் பிறந்த விலங்கை நாம் எவ்வளவு முயன்றாலும் மாற்ற முடியாது. ஆனால் மனிதன் அப்படி அல்ல. ஒரு மனிதன் கொடிய குணங்களுடன் பிறந்திருக்க கூடும். ஆனால் அத்தகைய மனிதன் நல்ல மனிதர்களுடன் தொடர்பு கொள்வதனாலும் நல்ல சூழலில் நல்லவர்களுடன் வாழ்வதனாலும் தனது குணங்களை மாற்றிக்கொள்ள முடியும். இதை மனதில் கொண்டுதான் தாயின் வயிற்றில் பிறக்கும் அனைத்து உயிரினங்களிலும் மனித பிறவியை பெறுவது மிகவும் கடினமான ஒன்று என்று கூறப்படுகிறது. பிருந்தாவனத்தில் கோடை மழை, மே 1977. மனிதன் மனிதனாக வாழ்வதற்கு சுய கட்டுப்பாட்டை கற்றுக்கொள்வது மிகவும் அத்தியாவசியமாகும் என்கிறார் பகவான் ஸ்ரீ சத்திய சாயி பாபா. ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாய்ராம். ஓம் ஸ்ரீ சாயிராம்.